அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்றாவது பாதத்தில் பிறந்த மேஷராசி என்பர்களே, மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் இந்த வருட ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறார். மேலும் குரு பகவான் தனஸ்தானத்திலே இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மே பதினான்காம் தேதிக்குள் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில்துறையிலே விருத்தி இருக்கிறது. புதிய முயற்சிகள் செய்யலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். அதன் மூலமாக தொழில் விருத்தி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். முக்கியமாக கிழங்கு விவசாயிகள், மஞ்சள் விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் எளிதாக கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூலேயே வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களுக்கும் நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் பேரில் தொழில் செய்தால் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். பதவி உயர்வு காரணமாக மே பதினான்காம் தேதிக்கு பிறகு மாற்றலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ராசியிலே மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. இந்த ஏழரை சனி என்பது சிறு குழந்தையாக இருப்பவர்களுக்கு ஞாபக மறதி ஏற்படும். அதன் மூலமாக சிறு அளவிலே அவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை. மேலும் படிப்பிலே சிறு அளவிலே மார்க்குகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மத்திய வயதில் இருப்பவர்கள், அதாவது முப்பது வயது சுமார் இருப்பவர்களுக்கு பொங்கு சனியாக இருக்கும். அவர்களுக்கு தொழில்துறையில நல்ல முன்னேற்றம் வளர்ச்சி ஏற்படும். தொழில்துறையில இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றத்தின் காரணமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதிக்கு வருகின்ற அந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக தொழில்துறையில நல்ல லாபம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். ஐந்தாம் இடத்தில் அப்பொழுது கேது வருவதனால் கர்ப்பிணி பெண்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் பிரயாணங்களை செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இந்த வருட ஆரம்பத்தில் கிடைக்கும். ஆனால் குழந்தை பாக்கியம் கரு உருவான உருவான பிறகு வெளியிடங்களுக்கு நீங்கள் அடிக்கடி செல்வதையும் பிரயாணங்கள் செய்வதையும் முழுவதுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருடத்தில் இந்த வருடத்திலே திருமணமாகாதவர்களுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் மே பதினான்காம் தேதி வரை நல்ல குருபலம் இருக்கிறது. அந்த குருபலத்தில் நிச்சயமாக திருமணம் நடந்தேறும். இந்த வருடம் மேஷராசியிலே பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், மேஷராசியிலே பிறந்தவர்கள் ஏழரை சனி ஆரம்பிக்க இருப்பதனால் அவசியம் ஒரு முறை சனீஸ்வரன் கோயிலுக்கு சென்று, அதாவது திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபாடு செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. மேலும் அந்த மேஷராசியிலே பிறந்தவர்கள் உங்கள் ஊரிலேயே நவகிரகம் இருக்கின்ற கோயிலுக்கு சென்று நவகிரகத்தில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் பிரதி சனிக்கிழமை ஏற்றிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை பெற முடியும் என்பது இருக்கிறது. இந்த பரிகாரத்தின் மூலமாக மேஷராசியில் பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை பெறுவார்கள். மேலும் மேஷராசியிலே பிறந்து அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அவர்கள் எந்த ஊருக்கு செல்ல விரும்பினாலும் அல்லது வெளியிடங்களுக்கு செல்ல விரும்பினால் அவர்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம் இருக்கிறது. அஸ்வினியிலே பிறந்தவர்கள் உளுந்து வடை வெளியே செல்லும் பொழுது உளுந்து வடை சாப்பிட்டு விட்டு வடகிழக்கு நோக்கி பயணம் முதலில் தொடங்க வேண்டும். அதன் பிறகு எந்த திசைக்கு வேண்டுமானாலும் போகலாம். அதாவது அஸ்வினியிலே பிறந்தவர்கள் உளுந்து வடையை நீங்கள் சாப்பிட்டு விட்டு அதன் பிறகு வடகிழக்கு நோக்கி முதலில் நகர வேண்டும். அதன் பிறகு எந்த திசைக்கு போனாலும் அவர்கள் நிச்சயமாக வெற்றியை பெறுவார்கள். அதே போலவே மேஷ ராசியிலே பிறந்து பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் எந்த காரியத்தை செய்ய தொடங்கினாலும் அல்லது எந்த ஊருக்கு செல்ல விரும்பினாலும் அந்த ஊருக்கு செல்லும் அந்த காரியம் விருத்தி செய்வதற்காக, அதாவது காரியம் நிறைவேறுவதற்காக, காரிய சித்தி அடைவதற்காக எள் சாதம் சாப்பிட வேண்டும். என்றால் அவர்களுக்கு ஏழரை சனி இப்போ ஆரம்பிக்கப் போகிறது. எள் சாதம் சாப்பிட வேண்டும். எள் சாதம் சாப்பிட்டு விட்டு அவர்களும் வடக்கு வடகிழக்கு நோக்கி முதலில் சென்று அதன் பிறகு எந்த திசையில் வேண்டுமானாலும் செல்லலாம். அதன் மூலமாக காரியம் சித்தியாகும், வெற்றி அடையும், நினைத்த காரியங்கள் கைகூடும். பண விஷயமாக சென்றால் பணம் வசூலாகும். அதே போலவே அவர்கள் தொழில் விஷயமாக சென்றால் தொழில் விருத்தியாகும். திருமண விஷயமாக சென்றால் திருமணம் விருத்தியாகும், திருமணம் நிச்சயமாக நடக்கும். அடுத்து கிருத்திகை உணவு பாத்திலே பிறந்தவர்கள் அவர்கள் வெளியிலே செல்லும் போது தயிர், ஒரு டம்ளர் தயிரை சிறிது வாயிலே சிறிது சாப்பிட்டு விட்டு அல்லது தயிர் சாதம் சாப்பிட்டு விட்டு போக வேண்டும். முக்கியமாக தயிர் சாப்பிட வேண்டும். தயிர் சாப்பிட்டு விட்டு வடக்கு அல்லது வடகிழக்கு திசையை நோக்கி முதலில் சென்று அதன் பிறகு எந்த திசைக்கு வேண்டுமானாலும் போனார்கள் போகலாம். அவ்வாறு சென்றால் நிச்சயமாக காரிய வெற்றி அடைந்து சந்தோஷத்தை அடைவீர்கள். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். பல விதத்திலும் இந்த பரிகாரம் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக எழுபது சதவீத நன்மைகளை பெற்று மேஷராசியில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி.